வணக்கம். இன்னைக்கு வந்து கடலை மாவு ஒரு 200 கிராம் கடலை மாவு, ஒரே ஒரு தக்காளியை வச்சு நம்ம வந்து ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் செய்ய போகிறோம். காப்பி ஓட்டு இந்த மாதிரி ஓமப்பொரி காப்பி ஓடுற நேரத்தில் செஞ்சு டீயோடு அதை சாப்பிட்டு பார்க்கலாம், சூப்பராக இருக்கும். வாங்க பார்ப்போம். இப்போ பாருங்கள், 200 கிராம் கடலை மாவு, ஒரே ஒரு தக்காளி. முதல்ல நம்ம அந்த கடலை மாவை நல்லா சலிச்சுக்கிறணும். ஒரு சின்ன சல்லடையில் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி சலிச்சு எடுத்துக்கிறணும். அந்த மேலே கப்பி மாதிரி இருந்தாலும் கூட அதெல்லாம் இல்லாத அளவுக்கு நல்லா நைஸாக பவுடராக சலிச்சு எடுத்துக்கிடுவோம். பெரிய சல்லடை இல்லை, அதனால தான் இந்த காப்பி வடிகிற சல்லடையில் சலிச்சுக்கிட்டு இருக்கேன். சலிச்சுக்கிடுவோம் மாவை. அங்கே நல்லா நைஸாக இருந்தால் சலிச்சாச்சு. அதில் மேலே கொஞ்சம் குருணை குருணையாக கப்பியெல்லாம் இருந்துச்சு, அதெல்லாம் தனியாக எடுத்தாச்சு. இது இருக்கட்டும். இப்போ இந்த ஒரு தக்காளியை நல்லா பொடுசாக கட் பண்ணி பழுத்த பழமாக எடுத்துக்கிறணும். மிக்சியில் போட்டு பேஸ்ட் மாதிரி அடிச்சுக்கிட்டு வந்துடுவோம். அந்த தண்ணி ஊற்றக்கூடாது. அந்த நம்ம தக்காளி சாறுலேயே அந்த மாவில் நம்ம வந்து பிணையணும். இப்போ பாருங்கள், தக்காளியை வந்து இந்த பேஸ்ட் அளவுக்கு நம்ம அடிச்சுக்கிறணும். இதை அடிச்சுக்கிட்டு அந்த சல்லடையிலே நல்லா கழுவிட்டு இந்த சாறை வடிகட்டிடணும். அதில் அந்த கடலை மாவில் ஊற்றிடணும். சாறை வடிகட்டி அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு நம்ம வந்து நல்லா நம்ம சப்பாத்தி மாவு மாதிரி பிணைஞ்சிக்கிறணும். தண்ணி ஊற்றக்கூடாது. அந்த ஓமப்பொரி செய்கிறதுக்கு வந்து தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாது. மாவை நல்லா உப்பு போட்டு சப்பாத்தி மாவு பதச்சுக்கு பிணைஞ்சிக்கிட்டு அப்புறந்தே நம்ம முறுக்கு உலக்கில் சின்ன கன்று இருக்குது, அதை வச்சு நம்ம ஓமப்பொரி சுட போகிறோம். பாருங்கள், நல்லா அந்த சாறு இறங்கிருச்சு. இப்போ அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிடுவோம். இந்த ஒரு அரை ஸ்பூனு உப்பு போட்டுக்கிடுவோம், போதும் இந்த உப்பு. இதை வச்சு மாவை நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணி அந்த ஈரப்பதத்திலே பிணைஞ்சிக்கிடுவோம். பாருங்க, இந்த நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி பிணைஞ்சாச்சு. அந்த தக்காளி சாறு கொஞ்சம் நல்லா கொஞ்சம் கெட்டியாக இருந்துச்சு, அதனால் கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்துக்கிட்டு உப்பு போட்டு பிணைஞ்சு வச்சுருக்கேன். இந்த மாதிரி ஒரு முறுக்குழக்கு எடுத்துக்கோங்க. இது வந்து இடியாப்ப கண்ணு, இது இறங்காது. அதிலே கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்குது. அதை போட்டு நம்ம இப்போ வந்து ஓம பொரி பொரிய ரெடி பண்ண போகிறோம். இப்போ இதில் கொஞ்சோண்டு மாவு ஒட்டாத அளவுக்கு லைட்டாக தண்ணி, இது எண்ணெயை தடவிக்கிறணும். எண்ணெயை தடவிட்டு டேரெக்டாகவே நம்ம சட்டி கால
டேரெக்டாகவே
டேரெக்டாகவே புழிஞ்சு விட போகிறோம். பாருங்கள், அடுப்பில் ஒரு சட்டி வச்சு நல்லா எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காயட்டும். இப்போ இந்த மாவை இந்த உலக்கில் சேர்த்துக்கிடுவோம். சேர்த்துக்கிட்டு இதை அதில் போட்டு சுற்றி எண்ணெய் காஞ்சோடனே நம்ம புழிஞ்சு எடுக்கிறதே ரொம்ப. இப்போ பாருங்கள், எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம அதில் வந்து புழிஞ்சு விட போகிறோம்.
சூப்பராக ஒழுகுது பாருங்க. நல்லா அகலமாகவே நம்ம அதை வந்து புழிஞ்சு விடலாம். பாருங்க, நல்லா சூப்பராக வெந்துருச்சு. நம்ம இந்த டயத்தில் அப்படியே கீழே கொடுத்து லைட்டாக அப்படியே திருப்பி போட்டுறணும். திருப்பி போட்டு இந்த சலசலப்பு அடங்கினோடனே நம்ம எடுத்துட வேண்டியதே. சூப்பராக வந்துருச்சு. இதை வந்து நம்ம எடுத்துருவோம். நல்லா அந்த சலசலப்பெல்லாம் அடங்கிருச்சு பாருங்க. இது சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம ரொம்ப சிம்பிளான டைம் தான் இதுக்கு எடுக்கும், ரொம்பவும் நேரம் எடுக்காது. நம்ம வீட்டில் உள்ள பொருள்களை வச்சே கடலை மாவும் தக்காளியும் தேங்க. ரொம்பவும் விலை கடையில் வாங்கணுன்றதுக்கெல்லாம் அவசியம் இல்லை. ரெடி ஆயிடுச்சு பாருங்க.
வச்சு விளாடல.
சூப்பராக வந்துருச்சு. நம்ம ஃபஸ்ட்டு புளியும் போது அடுப்பை கொஞ்சம் கூட வச்சுக்கிறணும், அப்புறம் அது வேகிறதுக்காக கொஞ்சம் குறைச்சி வச்சுக்கிறணும். பாருங்கள், நல்லா வந்துருச்சு. நம்ம திடீர்னு என்ன சாப்பிடணும்னு தோணுச்சுன்னா இந்த மாதிரி கடலைப்பருப்பு வாங்கி கடலை மாவு வீட்டில் இருக்க பொருளை வச்சு நம்ம சின்ன பிள்ளைகளுக்கு ரெடி பண்ணி கொடுக்கலாம். நம்மளுமே பொழுது போகாத நேரம் என்ன சாப்பிடணும்னு தோணுச்சுன்னா இந்த மாதிரி ரெடி பண்ணி பாருங்க. மொறு மொறுன்னு சூப்பராக நொணுங்குது பாருங்க. சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த தக்காளி இதுவும் போட்டு நம்ம சுடும்போது நல்லா சல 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 சலன்னு சூப்பராக இருக்கும். நான் ஒரு 200 கிராம் தான் இருக்கும் கடலை மாவு எடுத்திருக்கேன். இப்போ நல்லா அந்த சேவ் வந்து நிறையா வந்திருக்கு பாருங்க. நல்லா டீ போடுற நேரத்தில் இந்த மாதிரி டீயோடு வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட்டாக இருக்கும். சாயங்கால நேரத்தில் என்ன சாப்பிடணும்னு தோணுச்சுன்னா அப்படி திடீர்னு நம்ம ஏற்பாடு பண்ணி வீட்டிலே சுட்டுக்கிறலாம். இந்த மாதிரி நீங்களும் கடலை மாவு ஒரே ஒரு தக்காளியை வச்சு இந்த ஈவினிங் ஸ்நாக்ஸ் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். எப்படி இருக்குன்றதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். வாரு சுட்டோன்னு எடுத்துக்கிட்டு ஓடுறியா.